பழமையான இந்திய இதிகாசங்களில் ராமாயணம் முக்கியமானது. இந்த கதைக்கு பல்வேறு பகுதிகளில் பல பதிப்புகள் உள்ளன. அதனில் சில பதிப்புகளில் சீதையின் பிறப்பு பற்றி வித்தியாசமான கதை உள்ளது. குறிப்பாக ஜைன ராமாயணம் மற்றும் அற்புத ராமாயணத்தில் சீதை ராவணனின் மகளாக பிறந்ததாக குறிப்பிடப்படுகிறது. மழை சிதறும் இரவு லங்கையின் அரண்மனையில் ராவணனின் மனைவிக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அந்த நேரத்திலே லங்கையின் ஜோதிடர்கள் இந்த குழந்தைதான் உன் அழிவுக்கு காரணமாக இருப்பாள் என்று ராவணனிடம் தெரிவிக்கிறார்கள். ராவணனின் மனம் கலங்குகிறது. தன் குழந்தையை கொல்ல முடியாமல் தூரத்து நாட்டில் நிலத்தின் ஆழத்தில் புதைக்க உத்தரவிடுகிறார். அந்த குழந்தை நிலத்தின் கருப்பில் உறங்கிக் கொண்டிருக்கிறது. உலகம் மறந்த ஒரு மர்மம் போல காலம் கடக்கிறது. மிதிலா நாட்டில் ஒரு புனித யாகம் நடக்கிறது. அரசன் ஜனகன் யாகம் முடிந்த பின் தன் கரங்களை பிடித்து நிலத்தை உழுகிறார். அப்பொழுது அந்த உழுத நிலத்தில் இருந்து ஒரு குழந்தை வெளிப்படுகிறாள். அவளது முகம் ஒரு தெய்வீக ஒளியைப் போல ஜொலிக்கிறது. குழந்தையின் உண்மையான பிறப்பை அறிய முடியாததால் ஜனகன் அவளை தன் மகளாக தத்தெடுக்கிறார். அவளை தன் மகளாக ஏற்றுக்கொள்கிறார். அவளுக்கு பெயர் சீதை, நிலத்தில் பிறந்தவள். ஜனகரின் மகளாக வளர்கிறார். ஆனால் அவளது பிறப்பின் மர்மம் யாருக்கும் தெரியாது. பின்னர் சீதை ராமனை மணந்து ராமாயணத்தின் முக்கியமான பாத்திரமாக மாறுகிறாள். ஆனால் அவளது பிறப்பின் மர்மமும் ராவணனுடன் உள்ள அந்த மறைந்த உறவும் இந்த உலகம் அறியாத ஒரு ரகசியமாகவே இருந்து விடுகிறது. தயவு செய்து என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும்.